தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைச்சர் இல்லையே, வருத்தத்தில் ஐஸ் வைத்து பேசிய நடிகை. இலங்கையில் உள்நாட்டு போருக்கு பின்னர் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி முதன்முறையாக திரிகோணமலை மாவட்டம் சம்பூரில் நடைபெற்றது. உள்நாட்டு போர் காரணமாக இலங்கையில் ஜல்லிக்கட்டு போட்டி முன்னதாக நடைபெறவில்லை. இந்நிலையில் தமிழக ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தின் வழிகாட்டுதலுடன் ஜல்லிக்கட்டு போட்டி திருகோணமலையில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தற்போது பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் தமிழ் நடிகை கலந்து கொண்டு அமைச்சர் குறித்து புகழாரம் சூட்டியுள்ளார். இலங்கை நுவரெலியா மாவட்டத்தில் சமீபத்தில் தேசிய பொங்கல் விழா நடைபெற்றது. அந்த விழாவில் மக்கள் பலரும் பொங்கல் வைத்து விழாவை கொண்டாடினார்கள். தமிழர்களின் கலை கலாச்சார பண்பாட்டுடன் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டைமான் பங்கேற்றனர். இதில் சினிமாவைச் சேர்ந்த iswaryarajesh, சம்யுக்தா, மீனாட்சி, கோவிந்தராஜன், ஐஸ்வர்யா தத்தா ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளராக இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பேசிய iswaryarajesh கூட மேல கூட வைத்து பாடலை பாடிய பின் இங்கு உள்ள நபரை நான் சென்னைக்கு அழைத்துச் செல்லலாம் என ஆசையாக உள்ளது என பேசியது கூட்டத்தில் வியக்க வைத்துள்ளது. பொங்கல் விழாவிற்கு தன்னை அழைக்கும் போது அமைச்சர் என்று சொன்னதும் வயதானவர் என்று நினைத்தேன். ஆனால் இங்கு வந்து பார்த்தபோது செம ஸ்மார்ட்டாக அழகாக இருக்கிறார் எனவும் இதுபோல் அமைச்சர் இருக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும் எனவும் புகழாரம் சூட்டினார். இந்த மாதிரி ஒரு இளமையான அமைச்சர் எங்களுடைய ஊரில் இல்லையே ஜீவன், கண்டிப்பாக நீங்கள் செய்யும் உதவிகளுக்கு நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற உதவிகளை மேலும் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் என பாராட்டி பேசியுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக தமிழ்நாட்டில் விஜயகாந்த் மறைந்தது தொடர்பான செய்திகளை செய்தியாளர்கள் கேட்ட பொழுது தான் நகைக்கடை திறப்பு விழாவிற்கு வந்துள்ளேன், அது சம்பந்தமாக மற்றும் பேசுங்கள் என கையெடுத்து கும்பிட்டீர்கள். இப்போது அங்கு பொங்கல் விழாவிற்கு தானே போனீர்கள், அதை மட்டும் பார்க்க வேண்டும். எதற்காக அமைச்சர் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார் என்று அவரை புகழ்ந்து பேசுகிறீர்கள்? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை வயதானவர்கள் என்று நீங்கள் சொல்ல வரீர்களா? தமிழ்நாட்டில் உங்களை திமுக கண்டுகொள்ளவில்லையா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். உங்களுடன் வந்த மற்ற நடிகைகள் இப்படி எதுவும் பேசவில்லையே, நீங்கள் பேச என்ன காரணம் என்று பதிவிட்டு வருகின்றனர். மற்றொரு தரப்பு தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலினும் இளைஞர் தானே, அவர் தங்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா என உதயநிதியை சீண்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலகம் போல நான் இந்தியா உலகம் சுற்றி வந்துட்டோம். எங்களுக்கு தெரியும் என்ன எங்கெங்க என்ன பண்ணா சொல்லிட்டு. இப்போ அசாம்லாம் வந்து அங்கெல்லாம் ரோடே இல்லை. இப்போ அந்த மக்களுக்கு ரோடு போட்டு அந்த அந்த மக்களுக்கே உணவு அளித்து அந்த அவங்களே வச்சு வேலை வாங்கி இப்போ அந்த இடத்துல ஃபுல்லாக ரோடு போட்டு கொடுத்துறாங்க. நாகாலாண்ட்லேயே அது மாதிரி தான் எல்லாம். ஏன்னா இவங்க போகும்போது சுத்தமாக தெரியும், மல்லி மாதிரி நல்லா கலவரம் நடக்குது. ஏன்னா மணிப்பூரில் கலவரம் நடக்கும்போது நாங்கள் அட்டன் பண்ணோம், எங்களுக்கு தெரியும் அங்கே என்னென்ன வேலை நடக்குது சொல்லிட்டு. ஆமாய்யா, நாட்டுக்கு யார் முக்கியமாக அவர் தெரியும் அவருக்கு அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி. ஏன்னா அதனால தான் அவர் தலைவராக இருக்கார். இப்போ அதனால வந்து யாரும் கொண்டு கொண்டாடுறாரு, அதனால எங்களுக்கு கொண்டாடுறாரு. இப்போ இப்போ நாங்கள் வீட்டுக்கெல்லாம் வர முடியாது தீபாவளி. நான் ஒருத்தன் வந்தால் இவன் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால வந்து அவர் அப்பா நாட்டுக்கு அவர் தானே அப்பா, அதனால அதனால அவரும் பார்க்குறாரு, அதனால கொண்டாடுறாரு.
மோடியோட திட்டங்கள் வந்து இப்போ ரேஷன் கடைகள் அரிசி அது மாதிரி கொடுக்குறாங்கல்ல, அதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது ஜனங்களுக்கு. அது மாதிரி மோடி வந்து அஞ்சாயிரத்தி நானூறுரூவா இப்போ வெள்ளத்தினால இது வந்துச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆறாயிரம் ரூபா அறுநூறுவா சேர்த்து ஆறாயிரமா கொடுத்தாங்க. அதில் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அது பாதி பேருக்கு தான் கொடுத்தாங்க, பாதி பேருக்கு கொடுக்கல. ரொம்ப பேர் மன வருத்தத்தோடு இருக்காங்க.
மோடி ஐயா கண்டிப்பாக வந்து தமிழக மக்களுக்கு நல்லா பண்ணுவாங்க. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒம்பது சீட்டுக்கு கண்டிப்பாக எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வின் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்ல மாற்றம் இருக்குது. Annamalai ஐயா வந்து யாத்திரை அதுவும் வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அந்த யாத்திரையில் பார்த்தீங்கன்னா கூட எண்பது சதவீதம் பப்ளிக் தான் வராங்க.